இரவில் பூத்து காலையில் உதிரும் தெய்வீக நறுமணம் கொண்ட பிரம்ம கமலம். ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே பூக்கும் பிரம்ம கமலம் நேற்று இரவு கோவையில் பூத்தது. ஆச்சரியத்தில் ஆழ்ந்து வழிபட்ட குடும்பத்தினர். ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே பூக்கள் பூக்கின்றன. பிரம்ம கமலம் இரவில் பூத்து காலையில் உதிரும் தாவர வகையாகும். பிரம்ம கமலம் கள்ளிச்செடி வகையை சேர்ந்த தாவரமாக கருதப்படுகிறது. ஒரே செடியில் 10க்கும் மேற்பட்ட பூக்கள் பூக்கக்கூடிய இவை 5 முதல் 10 சென்டிமீட்டர் உயரம் வரை வளரக்கூடியவை. இந்த பூவானது அதனை சுற்றியுள்ள பகுதி முழுவதும் தெய்வீக நறுமணம் கமழ வைக்கும் தன்மை கொண்டது. பொதுவாக பிரம்ம கமலம் உயரமான இடங்களில் வளரும் தாவரமாகும். உத்தரகாண்ட் மற்றும் இமயமலை பகுதிகளில் அதிகமாக செழித்து வளர்கின்றன. இந்தியாவின் பிற பகுதிகள், நேபாளம், பூடான் போன்ற பகுதிகளிலும் காணப்படுகிறது. இவை பெரும்பாலும் ஜூலை முதல் ஆகஸ்ட் மாதங்களில் அதிகமாக மலருகின்றன. பிரம்ம கமலம் அழகான மலராக மட்டுமில்லாமல் ஆன்மீகம் மற்றும் தூய்மையின் சின்னமாகவும் கருதப்படுகிறது. பிரம்மனின் நாடிக்கொடி எனவும் இது வர்ணிக்கப்படுகிறது. இந்து மற்றும் புத்த மதங்களில் புனித மலராகவும் மங்களகரமானதாகவும் பார்க்கப்படுகிறது.
தொட்டு கும்பிட்டுக்கோங்க. நீங்கள் வாங்க, உள்ள வாங்க, நீங்கள் உள்ள வாங்க.
அப்படியே கும்பிட்டு அப்படியே எல்லாரும் கும்பிட்டு போங்க. அப்படியே எல்லாருமே
ஆமா. சும்மா.
அப்படியே நீங்க நின்னுங்க, அவங்க முன்னாடி வந்து கும்பிட்டு. அப்படியே கும்பிட்டு.
துணு வைங்க, துணு வைங்க.
நான் வந்து கோவை சுந்தராபுரத்தில் காந்தி நகரில் குடியிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து பிரம்ம கமலம் பூ வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்குன்னு சொன்னாங்க. அந்த செடி வந்து எனக்கு கிடைக்காம ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து லிங்கனூரில் வந்து அந்த செடி வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து ஒரே ஒரு கிளைய மட்டும் வாங்கிட்டு வந்து வீட்டில் நட்டு வச்சுருந்தேன். வீட்டில் நட்டு வச்சிருந்ததில் 1.5 வருஷம் ஆச்சு. 1.5 வருஷம் கழித்து இன்றைக்கி 4 நாளைக்கு முன்னாடி தான் பூ பூத்துது. மொக்கு விட்டுருந்தது, ஆனால் விரியவே இல்லை. அப்புறம் பக்கத்தில் அந்த சரஸ்வதிங்கிற பொண்ணு தான் வந்து சொல்லுச்சு, சாயந்தரம் நைட் 8 மணி 9 மணிக்குள்ளே விரிஞ்சிருங்க்கா அப்படின்னு சொல்லி லேசாக லைட்டாக மொக்கு விரிஞ்சிட்டே.